Matrapalli யில் பார்த்தீங்கன்னா கன்று தான் ஃபேமஸுங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு மூணு கன்று இருக்குது. இந்த கன்றுங்கள்லாம் காலையில் வந்துருக்குது. இது வியாபாரம் முடிஞ்சிச்சா இல்லையா இன்னும் தெரியல, கட்டி வச்சுருக்காங்க. ஆனால் மூணு பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி கலரில் நல்லா அழகாக இருக்குது. வளர்ப்பு கன்றுங்க சூப்பராக இருக்குது. மூணு வந்து எதுனாலும் ஜோடி போட்டுக்கலாம். ஸோ இது ரெண்டும் வந்து பார்த்திங்கன்னா ஒரே மாதிரியாக இருக்குது. இது கொஞ்சம் புள்ளி புள்ளியாக இருக்குது. ஸோ இது ரெண்டு தான் ஜோடி. இது அது வந்து சிங்கிள் கன்று, நல்லா காளை கன்று தாங்க. ஸோ கேட்கலாம், அப்புறமா கேட்கலாம். ஓனர் எங்கே இருக்காங்கன்னு தெரியல. ஸோ இருந்தாலும் கன்றுங்கள்லாம் வந்து காலையிலே வந்தால் தான் வந்து வாங்க முடியும் இந்த மாதிரி கன்றுங்கள்லாம். matrapalli யில் காலையில் வியாபாரம் நல்லா சுறுசுறுப்பாக போயிட்டுருக்குது. இதெல்லாம் செவலைங்க. இதெல்லாம் இதெல்லாம் என்ன இங்கே வந்து திருப்பதி அண்ணாலாம் வந்து மும்முரமாக வந்து வியாபாரம் வந்து போயிட்டுருக்குது. ஏற்கன்றுங்க இன்றைக்கி வந்துருக்குதுங்க. இதுவும் வந்து என்ன பல்லுண்ணா அது? பல்லுண்ணா எத்தனை அவருதா? ரெண்டு ரெண்டு பல்லுங்களாங்க. அந்த செவலை பூபதி தலைவருது வியாபாரி.
மாதிமங்கலம் சூலூர், நாங்கள் சூ சூலூர் நாங்கள்.
ஸோ ரேட் என்னன்னு தெரியல, அப்புறமா கேட்போம். ஸோ இப்போ தான் மாடுங்கள்லாம் வந்து நிற்க வச்சுருக்காங்க. செவலையா ரெண்டு ரெண்டு பல்லு நல்லா செம்மையாக இருக்குது பார்க்குறதுக்கு. நல்லா ஹைட்டாகவும் இருக்குது, நல்லா லென்த்தியாகவும் இருக்குது. ஏற்காலையாக ஏர் ஓட்டிகிட்டு இருக்குதுங்க. கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூறுரூவாய்க்கு கிட்டத்தட்ட சொல்லிகிட்டு இருக்காங்களாம். ஸோ ஃபைனலாக எவ்வளோ முடியும்னு தெரியல. இன்னும் வியாபாரம் வந்து முடியல, மாடு நிற்கிதுங்க. ஸோ இந்த பக்கம்லாம் பாருங்கள், ஏற்கண்ணுங்க தான் ஃபுல்லாக வந்துருக்கிறதெல்லாம் ஏற்கண்ணுங்களாம். இதெல்லாம் ஒரு அறுபது ரூபா அந்த மாதிரி ரேஞ்சுக்கு போகக்கூடிய இந்த ஏற்கண்ணுங்க. இப்போ இங்கேயும் ஒரு ஜோடி வந்து நிற்கிதுங்க பாருங்கள், எல்லாம் ஏற்கண்ணுங்க. இங்கே ஒரு ஜோடி. எல்லாமே பார்த்தீங்கன்னா ஏற்கண்ணுங்க. இன்றைக்கி இந்த வாரம் கொஞ்சம் நிறையா வந்துருக்குதுங்க ஏற்கண்ணுங்க. எல்லாம் எவ்வளோண்ணா சொல்லிடுறீங்க? ஏன்னா எவ்வளோ சொல்லிடுறீங்க? ஐம்பத்தஞ்சா? சரி சரி, ஐம்பத்தஞ்சு ரூபா வந்து சொல்லியிருக்காங்க இந்த கன்று குட்டிங்க.
ஸோ ஐம்பத்தஞ்சு தாங்க. கலர் பாரு, மூஞ்செல்லாம் ஒரே மாதிரியே இருக்குது. நல்லா அழ அழகாக இருக்குது கன்றுக்குட்டி. வளர்ப்பு ஏருக்காக வாங்கிட்டு போயிட்டு இப்போ வந்து பழகலாம். ஃபுல்லாக ஏர் மாடுங்க இறங்கி இருக்குங்க இந்த வாரம். பார்த்தீங்கன்னா இதெல்லாம் பிள்ளை கலரு நல்லா அருமையாக இருக்குது. ஒரே மாதிரியே இருக்குது ஜோடி. இதெல்லாம் இதெல்லாம் பல்லுண்ணா
ரெண்டு
ரெண்டு. ஆ ரெண்டு பேர். ஆஹா ஆ சரி சரி. எவ்வளோண்ணா சொல்லியிருக்கீங்க?
ஒன்று எழுபது எழுபது ஒன்று எழுபது
ஒன்று இருபது எழுபதா? ஆ வாங்குற மாதிரி சொல்லுண்ணா. ஒன்று எழுபது சொன்ன.
ஒன்றரை லட்சம்.
ஆ வண்டி மாடு கூட அந்த ரேட்டுக்கு போகல. அதுண்ணா வண்டி மாடா?
வண்டி மாடு
ஆஹா வண்டி மாடு தானா? ஆ ஆ ஒன்று எழுபது சொல்லியிருக்காங்களா? அது பிள்ளை பல்லு ரெண்டு ரெண்டு பல்லுங்களா ஐயா? சரி சரி சரி. ஒன்று எழுபதுங்களாங்க. இந்த பக்கம் ஒரு ஏர் ஜோடி இருக்குது பாருங்க. இதுவும் நல்லா இருக்குங்க, சூப்பராக இருக்குது. இங்கேயும் ஒரு ஜோடி அருமையாக இருக்குது. இது என்ன பல்லுண்ணா?
பல்லு நாலு ஆறுண்ணா.
நாலு ஆறுங்க. எவ்வளோண்ணா சொல்லிடுறீங்க?
ஒன்று முப்பது சொல்கிறேண்ணா.
ஒன்று முப்பது. Okay okay. இது எந்த ஊர்லேருந்து வந்துருக்கு?
காஞ்சி கடலாடி.
அந்த பக்கம். ஆ ஆமாம், போலூர் பக்கத்தில் நம்ம இந்த காஞ்சி கடலாடிலேருந்து வந்திருக்காங்க. Super super super. So அந்த பக்கம் நம்ம கேலூர் சைடு, அந்த பக்கம் நம்ம பொய்கை சைடெலாம் மாடுங்களை வந்து சூப்பராக கொண்டு வருவாங்க. இந்த மாதிரி அழகாக அதை சிங்காரிச்சு கொண்டு வருவாங்க பாருங்க. மாடு எப்படி இருக்குது சூப்பராக. ஒன்று இருபது சொல்லியிருக்காங்களாங்க. ஒன்று நாலு நாலு பல்லு. அழகாக இருக்குது பார்த்தீங்கன்னா மாடுங்க பார்க்குறது. ரெண்டுமே பிள்ளைங்க. ஏர்லாம் ஓட்டிகிட்டு இருக்குங்களா?
ஆ ஏறலாம் ஓட்டி.
ஏர்லாம் ஓட்டுங்களா? ஆ ஏர்லாம் வந்து ஓட்டிகிட்டு தான் இருக்குங்க தற்போதைக்கு. நீங்கள் வாங்கிட்டு போயிட்டு அப்படியே ஏர் ஓட்டலாம். ஸோ அந்த அளவுக்கு தான். ஒன்று இருபது சொல்லியிருக்காங்க ரேட்டு. இந்த இந்த பக்கம் நிற்கிதுங்க பாருங்க, எல்லாம் ஏற்காலைங்க. அதுவும் ஏற்காலைங்க தாங்க. அந்த பக்கம் நல்லா செம்மையாக இருக்குது. அதுவும் ஒரே கலர் பார்த்தீங்கன்னா ஒரே கலரு.
இந்த பக்கம் நிற்கிறது எல்லாம் ஃபுல்லாக இன்றைக்கி ஏற்காலைங்க தான் நிறையா. எல்லாம் கண்ணுங்க, பல்லு வச்சுது, பல்லு வைக்காதது. இது இது பல்லு வச்சுச்சானா? இன்னும் வைக்கல. இது இன்னும் பல்லே வைக்கலையா. பிள்ளை ஒன்று பிள்ளை ஒன்று செவலை. இங்கே ஒரு ஜோடி இருக்குது பாருங்கள். இதுவும் வந்து விற்காங்க. இது பல்லு வச்சுச்சானா? இது பல்லு வைக்கல. ஆ, இதுவும் வந்து பிள்ளை கலர் தாங்க. இதுவும் வந்து பல்லு வைக்கலையா. கண்ணு சூப்பராக இருக்கு. எவ்வளோண்ணா சொல்லிடுறீங்க? தொண்ணூற்றி ஏழா? எந்த ஊர் மண்ணா? திருப்பத்தூர் பக்கம். ஆ சரி சரி சரி. சூப்பராக இருக்குதுங்க. அதான் ஜோடி. ஏறுனா ஏறலாம் ஓட்டுதா? எல்லாம் வேலை செய்யுதா? ஆ ஆ சரி சரி. ஏரெல்லாம் வந்து பழகிருக்காங்களாம். ஏழு ஓ ஓட்டு தான். தொண்ணூற்றி ஏழு ரூபா வந்து சொல்லியிருக்காங்க. பள்ளியை வைக்கலையா இன்னும். நம்ம தலைவர் நம்ம வரும்போது தான் மாடு கொண்டு வந்துட்டு இருந்தார். மேலே டாப் மேலே உட்காந்து இந்த கை காட்டின பார்த்தேன் இல்லையா?
இதை பார்க்கல நான், எகிர் எகிர் இருந்துச்சு. அதான் இதை பார்த்து அதை பார்க்கல.
சரி, வண்டி வண்டி டாப் மேலே உட்காந்துருந்தா.
எகிறோம் எதுவுமே பண்ணல.
இது பல்லு வச்சுச்சா? Super super. தான் இதுவும் பல்லு வைக்கலைங்க. நல்லா அருமையாக இருக்குது. ஏற்காலைங்க தான் இதுவும், ஏற்கன்று தான். கலர் பாருங்கள், அப்படியே நல்லா புள்ளிமான் கலர் மாதிரி இருக்குது.
எண்பத்தஞ்சாயிரம் சொல்றாரு, எழுபத்தஞ்சாயிரம் கேட்கறாருன்னு போடு வீடியோ.
ஒரு லட்சம் கூட சொல்ல ஒன்றும் தப்பு இல்லை. நீ சொல்கிறது தானே ரேட்டு, நீ சொல்கிறது தானே ரேட்டு. எண்பத்தஞ்சு நான் சொல்லிட்டு இருக்காராம்.
ஏய் மந்தி எடுத்து போகுதுடியே, மந்தில போகுது.
ஆனா மந்தில போது மந்தில பூஞ்சில போது
சரி கேளு, சரி கேளு.
விஷயம் தாலிகளா வார்த்தை சொல்லுடா தாலிகளா டேய், வார்த்தை சொல்லுடா டேய், வார்த்தை சொல் சொல்றாங்களா இல்லையடா?
தாண்டி கேட்டுனா கொடு உனக்காக, மாமனுக்காக நானா கேட்டு தாண்டி கேட்டு பிடிச்சி
ஏ வார்த்தை சொல்றியா போட்டுமா? ரெண்டே ஒரு வார்த்தை சொல்றியா போட்டுமா?
மாமனுக்காக கொடுப்பா.
மேலே கேட்டுனா கொடுக்குறேன்
வார்த்தை சொல்றியா போ வார்த்தை சொல்றியா போட்டுமா? ரெண்டே ஒரு வார்த்தை. நம்மள ஏழு டைம் வியாபாரம் உங்களை மாதிரி துட்டு வாங்க கொடுக்கல.
நானேன்றேன். அது ஒன்னே தாண்டி வைக்கிற மாடு மாமா. உனக்கு என்ன சொன்னேன் நான்?
மாப்பிள சொல்றியா போட்டுமா? ரெண்டே ஒரு வார்த்தை. ஏன்னா கூட சும்மா பேசுற பல்லு
தாண்டி கே நான் இல்லை பல்ல வைக்கல.
மாமனும் மாப்பிள்ளையும் சந்தையில் வந்து என்ன அலப்பறை பண்ணுகிறீங்களா?
தாண்டி கேளு,
வார்த்தை சொல்றியா இல்லையா?
ஆ, மாமனும் மாப்பிள்ளையும்
தாண்டி கேளு, கேளு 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 காக்கா.
சொல்லுன்ட்டு
வந்து சந்தையில் வந்து அலப்பறை பண்ணுகிறீங்க.
இல்லை வேணாம், தாண்டி கேளு கொடுக்குறேன்,
சொல்றியா இல்லையா? நீ வார்த்தை சொல்றியா இல்லையா?
தாண்டி கேளு கொடுக்குறேன். தாண்டி கேட்டேன். ஏய் நான் மானாங்க
சொல்லுன்னு காக்கா நான் வார்த்தை சொல்லணுமா சொல்லணும்.
அது என்ன கணக்கு?
எங்க கொஞ்சம் சின்ன மாதிரி இருபது காசு கொடுக்கலாம் காசு.
கொடு.
இதுக்கு தாங்க.
வாங்கலை, தாண்டி பண்ணி.
எவ்வளவு பிடிச்சிக்கிற? ஓன்னா மாடு கொடுக்க மாட்டேன். இருபதாயிரம். சரி, ஐநூறு கம்மியா குடியா.